Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான சுற்றறிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பதிவுத்துறையில் அலுவலக நடைமுறைகள் பற்றின ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுற்றறிக்கை பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் தான் இதை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ கடித எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலுவலக நடைமுறை சார் பதிவகங்களில் பதிவு அலுவலரின் குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இதர வெளிநபர்கள் பணிபுரிதலை இடைத்தரகர்களாக கருதி நடவடிக்கை எடுத்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பார்வை மொத்தம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில் மற்றும் ரெண்டாயிரத்தி ஏழில் பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கையின் சொல்லி அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் பதிவகங்களில் ஊழலை அறவே ஒழித்திடவும், பதிவு பணிகளில் இடைத்தரகர்களின் செயல்பாட்டினை தடுத்து வெளிப்படைத்தன்மையினை உறுதி செய்திடவும் பதிவுத்துறை தலைவரால் பார்வையில் கண்டுள்ளபடி பல்வேறு சுற்றறிக்கைகளின் வாயிலாக பதிவு அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவு சட்ட பிரிவு ரெண்டின் கீழ் பதினொன்றின் படி தரகர் என்பதற்கு கீழ்கண்ட வரையறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதில் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிச்சிங்க. அதில் நான் சுருக்கமாக என்னன்னு சொல்கிறேன். தனக்காகவோ அல்லது எந்த ஒரு பதிவு வணிக தொடர்பான ஒரு நபருக்காகவோ அவங்களுக்கான வேலைக்காகவோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அலுவலர்கள் வளாகத்தினுக்குள்ளே அடிக்கடி வந்து போகிற நபராக இருக்கிறவங்க மற்றும் இந்த சட்டத்தின்படி, அதாவது பதிமூணு ஏவின் படி கீழ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தரகர் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்கூறியபடி பதிவு அலுவலகங்களில் இடைத்தரகர்களாக செயல்பட்டு ஊழலுக்கு வித்திடும் நபர்களை கண்டறிந்திடவும் அவர்களை விசாரித்து தரகர்களாக அறிவித்திடவும் குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளவும் பதிவு சட்டப்பிரிவு எண்பது பி முதல் எண்பது ஜி வரை வழிமுறைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த நிலையில் சில நேர்வுகளில் பதிவு அலுவலகங்களில் குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இதர வெளிநபர்கள் பதிவு அலுவலர்களால் அலுவலகத்தில் அனுமதிக்கப்படுவதாகவும் அவர்கள் மூலம் கையூட்டு பெறப்படுவதாகவும் பொதுமக்களிடமிருந்து புகார்கள் தொடர்ந்து பெறப்படுகின்றன. இதனை தவிர்த்திட பதிவு அலுவலர்களால் பதிவு அலுவலகத்தில் பணிபுரிய அனுமதிக்கப்படும் மேற்கூறிய நபர் பதிவுச் சட்டம் பிரிவு ரெண்டின் கீழ் பதினொன்னின் படி இடைத்தரகர்களாக கருதப்படுவார் எனவும் அவர்கள் மீது பதிவுச் சட்டம் பார்ட் பதிமூணு ஏ கண்டுள்ளபடி இடைத்தரகர்களாக அறிவிக்கப்பட்டு குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவு அலுவலர்கள் தங்கள் அலுவலகங்களை பொறுத்து அலுவலக வேலை நிமித்தமாக தங்களது குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இதர வெளிநபர்களை அலுவலகத்தில் அனுமதிக்கக்கூடாது என்று இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு நல்ல அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.